சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுச்சேரி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் உள்ளார். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தற்போது தொடங்கியிருக்கிறது. முதல் கூட்டம் என்பதால் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தனது உரையை ஆற்றி வருகிறார். புதுச்சேரி சட்டமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தற்போது காலை 9:30 மணிக்கு துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan உரையுடன் தொடங்கியிருக்கிறது. புதுச்சேரிக்கு துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி நியமிக்கப்பட்டது. அவர் இன்னும் பொறுப்பேற்காத காரணத்தால் இந்த ஆண்டினுடைய முதல் சட்டப்பேரவை கூட்டம் என்பதால் இதில் ஆளுநர் உரை இடம்பெற வரும். அந்த வகையில் தற்போது பொறுப்பு துணை ஆளுநராக இருக்கக்கூடிய CP Radhakrishnan தனது உரையை ஆற்றி வருகிறார். புதுச்சேரி சட்டமன்றத்தை பொறுத்தவரை இரண்டாவது ஆளுநராக அவர் தமிழில் தனது உரையை ஆற்றி வருகிறார். ஏற்கனவே துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முதல் ஆளுநராக புதுச்சேரி சட்டப்பேரவையில் தமிழில் உரையாற்றினார். அவரை தொடர்ந்து தற்போது CP Radhakrishnan இரண்டாவது ஆளுநராக தமிழில் இந்த உரையை ஆற்றி வருகிறார். குறிப்பாக அவர் அந்த சட்டப்பேரவைக்கு வரும்போது எதிர்க்கட்சிகளான திமுக, காங்கிரஸ் ஆகியவர்கள் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதாவது பட்ஜெட்டில் மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை மற்றும் கடந்த ஆண்டு எந்த திட்டங்களும் செயல்படுத்தவில்லை உள்ளிட்ட விஷயங்களை முன்வைத்து அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் தான் வாசிக்கக்கூடிய உரையில் என்ன அம்சங்கள் இருக்கிறதோ அதை கேட்ட பிறகு உங்கள் வாதத்தை தொடரலாம் என அவர் தெரிவித்ததை தொடர்ந்து அவர்கள் அமைதி காத்தனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தனது உரையை ஆற்றியிருந்தார். குறிப்பாக மக்களவை தேர்தல் அமைதியாக நடைபெற்றதற்கு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் நன்றி தெரிவித்தார். மேலும் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றது உள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு சட்டப்பேரவை சார்பில் அவர் வாழ்த்துக்களையும் தெரிவித்து தனது உரையை தொடங்கி வாசித்து வருகிறார். மேலும் கடந்த ஆண்டு புதுச்சேரியில் இந்த தனிநபர் வருமானம் 2.44 லட்சமாக இருந்தது. இந்த ஆண்டு 2.63 லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும் இது 7.61% உயர்ந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த ஆண்டு மட்டும் புதுச்சேரி அரசு துறையில் 1119 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தனது உரையை வாசித்துக் கொண்டிருந்த போது எதிர்க்கட்சிகள் மீண்டும் எழுந்து அவரிடம் அமளியில் ஈடுபட்டனர். கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த எந்த திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை. சிறப்பு நிதியை மத்திய அரசு புதுச்சேரிக்கு ஒதுக்கவில்லை. மேலும் புதுச்சேரி துறைமுகம், விமான நிலைய விரிவாக்கம் உள்ளிட்ட எந்த விஷயங்களும் செயல்படுத்தவில்லை. பொதுமக்கள் மிகவும் பாதிக்கக்கூடிய வகையில் நியாய விலை கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. அது எப்போது திறக்கப்படும், மின்துறை தனியார் மயமாக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பேரவையில் வைத்து அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அமளியும் ஈடுபட்ட நிலையில் தொடர்ந்து ஆளுநர் உரையை வாசித்துக் கொண்டிருந்தார். இதனை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தனது உரையை வாசித்து வருகிறார்.
புதுச்சேரியின் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜ்குமார்.